தொடர்ந்து கடந்த 3 ஆண்டுகளாக 4க்கும் மேற்பட்ட முறை நில அதிர்வு ஏற்பட்ட காங்கேயம் வட்டம் முதலிபாளையம் கிராமத்தில் 3 கல்குவாரிக்கான கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இந்த 3 கல்குவாரிகளும் அமைகின்ற இடத்திலிருந்து 300 மீட்டர் சுற்றளவிற்குள் 10க்கும் மேற்பட்ட வீடுகள் இருப்பதை கிராம வரைபடம், புல வரைபடம், ஆப்பதிவேடு ஆவணங்களிலிருந்து தெரிவித்தோம். அது மட்டுமல்லாமல் குவாரி புலத்திற்குள்ளேயே சட்டத்திற்கு விரோதமாக வண்டிப்பாதை செல்கிறது. வண்டிப்பாதை என்பது அரசு நிலத்தில் சென்றாலும் அல்லது தனியார் பட்டா நிலத்தில் சென்றாலும் வருவாய்த்துறை நிலையான 26 பிரிவு 15 படி அது அரசு சொத்து, அரசு பாதை என்று இருக்கின்ற நிலையில் பட்டா நிலத்திற்குள் வண்டிப்பாதை இருப்பதை காட்டி குவாரிக்கு அனுமதி கேட்டிருப்பது சட்டவிரோதம் என்பதையும் தெரிவித்தோம். மேலும் இந்த குவாரி புலத்தை சுற்றி 300 மீட்டர் சுற்றளவிற்குள் இந்திய மின்சார சட்டம் 1956 பிரிவு 83(2) படி இங்கே டவர் லைன் அது இருக்கக்கூடாது, உயர்மின் கோபுரமோ அல்லது 650 வாட்ஸ் மின்சாரம் செல்லக்கூடிய லைன் இருக்கக்கூடாது. ஆனால் இந்த குவாரியை சுற்றி உள்ளது. அது மட்டுமல்லாமல் தாழ்வழுத்த மின்சார லைனுக்கு 50 மீட்டர் இடைவெளி விட வேண்டும். ஆனால் 45 மீட்டரிலேயே இங்கே குவாரி அமைக்கப்பட்டுள்ளது. எனவே இப்படி எண்ணற்ற விதிமீறலோடு இந்த குவாரிகள் மூன்றும் இருப்பதால் இதற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது என்பதையும் தெரிவித்தோம். மேலும் இந்த குவாரிகள் இயங்குவதால் 10 டன் மட்டுமே கிராமப்புற சாலைகள், அதாவது டிராக்டர்ல வந்து லோடு ஏற்றினா 10 டன் தான் வரும், அது மட்டுமே கொண்டு செல்ல வேண்டிய கிராமப்புற சாலைகளில் 96 டன் 16 சக்கர லாரிகள் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதனால பல கோடி மதிப்புள்ள கிராமப்புற சாலைகள், மாநில நெடுஞ்சாலைகள், தேசிய நெடுஞ்சாலைகள் இங்க அழிந்து கொண்டிருக்கிறது. மக்களுடைய வரிப்பணத்தினுடைய 20 விழுக்காடு சாலைக்காக செலவு செய்யப்படுவது அழிந்து கொண்டிருக்கிறது. அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கடந்த ஆண்டு உத்தரவிட்டும் இங்கே நடைமுறைப்படுத்தாமல் இருப்பதால் அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். எந்த குவாரிகளும் பசுமை அரண் ஏக்கருக்கு 200 மரம் வைப்பது என்பதை நடைமுறைப்படுத்துவதில்லை. அதே போல இயங்கிக் கொண்டுள்ள இயங்கி மூடப்பட்ட அத்தனை குவாரிகளும் முழுக்க முழுக்க கம்பி வேலி அமைக்க வேண்டும் என்று கடந்த ஆண்டு தலைமைச் செயலாளர் உத்தரவை நடைமுறைப்படுத்தாமல் இருப்பதையும் தெரிவித்தோம். எனவே இந்த குவாரி மட்டுமல்ல, இந்த குவாரிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தார் பிளான்டால், தார் பிளான்ட் இருந்தால் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு முழுக்க முழுக்க வனப்பகுதி இருக்கக்கூடாது. ஏனென்றால் வன உயிரினங்களுடைய கற்பம் சிதைந்துவிடும் என்பதால். ஆனால் ஊதியூர் வனப்பகுதி ஒரு குவாரிக்கு 750 மீட்டரும் இன்னொரு குவாரிக்கு 1.25 கிலோமீட்டரிலும் இருக்கிறது. எனவே இந்த வனத்துறை கொடுத்த அனுமதியை ரத்து செய்ய வனத்துறைக்கு மீறி இருக்கிறனால இங்கே வந்து இருக்கக்கூடிய தார் பிளான்ட் நிப்பாட்டோட கிரஷர் 500 மீட்டர் தூரத்தில் வீடு இருக்கக்கூடாது, குவாரியே 300 மீட்டர் இருக்கக்கூடாது பொழுது கிரஷர் 500 மீட்டருக்குள்ள இருக்கிறனால அதனுடைய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்திருக்கின்றோம். மேலும் மிக முக்கியமானது, இந்த பகுதி அபாயகரமான நில அதிர்வு பகுதி என்று இந்திய ஒன்றிய அரசுடைய இஸ்ரேல் நிறுவனம் இந்தியாவில் 146 மாவட்டங்களை கண்டறிந்ததில் இந்த மண்டலத்தையும் தெரிவித்திருக்கிறது. எனவே அந்த அழிவு இங்கே நில அதிர்வு வயநாடு போன்ற நிலை காங்கேயம் வட்டத்திலும் திருப்பூர் மாவட்டத்திலும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதை எச்சரித்துள்ளோம். மேலும் அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய ஆவணங்கள் அனைத்தும் எண்ணற்ற வகையில் மோசடியாகவும் தவறான தகவலோடும் இருப்பதால் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இதன் மீது கவனம் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் தவறு செய்த அதிகாரிகள் மீது வழக்கு தொடர்வோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் கடந்த காலங்களில் 300க்கும் மேற்பட்ட கருத்து கேட்பு கூட்டங்களில் திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பின்பு நாங்கள் பங்கெடுத்திருக்கிறோம். ஆனால் அத்தனை கருத்து கேட்பு கூட்டங்களில் பெரும்பாலானவற்றுக்கு ஏக்கருக்கு 1.5 லட்சம் ரூபாயிலிருந்து 5 லட்சம் ரூபாய் வாங்கிட்டு சியா நிறுவனம் வந்து அனுமதி கொடுத்திருக்குன்னு சொல்லி கல்குவாரி உரிமையாளர் சங்க செயலாளரே பொதுவெளியில் பேட்டி கொடுத்திருக்கிறார், முதல்வருக்கு மனுவாக அளித்திருக்கிறார். எனவே கடந்த 2 மாதத்துக்கு முன்பு சியா அலுவலகம் போராடிய பொழுது அந்த துறை அதிகாரிகள் கூப்பிட்டு கேட்டார்கள். அவர்கள் செய்த தவறை குற்றத்தை ஒத்துக்கொண்டார்கள். இனிமேல் இவ்வாறு நடக்காது, ஏற்கனவே நடந்ததை ஒழுங்குபடுத்துவோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இன்று ஆதாரங்களோடு நாங்கள் இவ்வளவு விஷயங்களை தெரிவித்திருக்கிறோம். இதன் மீது உரிய நடவடிக்கையை சியா அதிகாரிகள் எடுக்காமல் இருந்தால், உண்மையான அறிக்கையின் அடிப்படையில் இந்த குவாரியை பற்றியான முடிவை எடுக்காமல் இருந்தால் அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கையை எடுப்போம் என்பதையும் நாங்கள் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டத்தில் எந்தெந்த குவாரிகள் வந்து பங்கு பெற்றிருக்காங்க?
இந்த பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டத்தில் முதலிபாளையம் கிராமத்திலிருந்து ஒன்று சுசீலா, இன்னொன்று நடராஜ், இன்னொரு குவாரின்னு சொல்லி 3 குவாரிகள் வந்து இன்னைக்கு கருத்து கேட்டிருக்காங்க. இந்த 3 குவாரிகளுமே விதிமீறலோடு தான் இருக்குது. இன்னொன்றும் தமிழ்நாடு வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அபாயத்தில் இருக்குது. இன்னைக்கு ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாடு அரசை கேட்காமலேயே 5000 ஏக்கர் ஸ்டெர்லைட் வேதாந்தா நிறுவனத்திற்கு மதுரை மாவட்டம் மேலூர் தாலுக்காவில் வந்து டங்ஸ்டன் கனிம சுரங்கம் எடுப்பதற்கான அனுமதியை கொடுத்துருக்காங்க. அந்த ஆவணங்கள் யாருக்கு இல்லாமல் நான் தான் அந்த ஆவணங்களை போய் கண்டறிந்து மாவட்ட ஆட்சியர் கொடுத்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அதை பற்றி பேச்சாக இருக்குது. உடனடியாக தமிழக அரசு வந்து ஏற்கனவே ஆய்வை முடித்து விட்டார்கள். இங்கே மாதிரி இந்த கருத்து கேட்பு கூட்டத்துக்கு பல்வேறு துறை அதிகாரிகள் கையெழுத்தாங்கிற மாதிரி அந்த வேலை மட்டும்தான் பெண்டிங் இருக்குது. எனவே ஒன்றிய அரசு ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ராஜ்யசபா உறுப்பினர்களும் குரல் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துக் கொள்கின்றோம். இங்கே மிகப்பெரிய அளவில் மதுரை மாவட்டத்தில் மக்கள் போராட்டம் வெடித்துக் கொண்டிருக்கிறது. அது தற்போது 5000 ஏக்கருக்கு கொடுத்தாலும் அது தொடர்ச்சியாக 25,000 ஏக்கராக மாறி அழியக்கூடிய நிலையில் இருப்பதால் மதுரை மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட பண்பாட்டு மண்டலமாக காரணம் அந்த குவாரி அமையக்கூடிய பகுதிகள் தான் தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட 2300 வருடங்களுக்கு முன்பான பாண்டியன் நெடுஞ்செழியன் பெயரை குறித்த கிமு 3ஆம் நூற்றாண்டு மாங்குளம் கல்வெட்டு இருக்கிறது. இந்தியாவிலேயே இரண்டே இரண்டு பள்ளியூர் மரபுத்தலம் இருக்கிறது. அதில் அங்கொன்று அரிட்டாப்பட்டி மரபுத்தலம் இருக்கிறது, சமண படி இருக்கிறது, சமண பள்ளி இருக்கிறது. இப்படி எண்ணற்ற தொல்லியல் மரபுகள் இருக்கிறது. அதே போல அங்கே வந்து பார்த்தோம்னா அழகர் மலை வனப்பகுதி இருக்குது, பெருமாள் மலை வனப்பகுதி அதுக்குள்ள வருது. இப்படி எண்ணற்ற பண்பாட்டு மரபுகளோடு இருக்கின்ற மதுரையை பாதுகாப்பு என்பது தமிழ்நாட்டை பாதுகாப்பது, தமிழருடைய பண்பாட்டை பாதுகாப்பு என்ற அடிப்படையில் தமிழ்நாடு அரசு கொள்கை ரீதியான முடிவை சட்டசபையில் சிறப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும். டெல்லியில் இந்த ஏலத்தை ஸ்டெர்லைட் வேதாந்தா நிறுவனம் கொண்டு வந்த எடுத்துள்ள இந்த ஏலத்தை ரத்து செய்ய வேண்டும். அந்த நிறுவனம் வந்தால் இராணுவத்தை வைத்து கூட அந்த திட்டத்தை இங்கே நடைமுறைப்படுத்தக்கூடிய அபாயம் இருக்கிறது. அது ஏற்கனவே ஸ்டெர்லைட் தொடர்பாக நம்முடைய நீதியரசர்களே காவல்துறை அதிகாரிகள் துணையோடு அந்த உரிமையாளர் செய்துள்ளார். எனவே அத்தனை அதிகாரிகள், காவல்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகள் சொத்துக்கள் கணக்கு எடுக்க வேண்டும் என்ற உத்தரவையும் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த ஸ்டெர்லைட் படுகொலை.